என்ன மூவி பார்த்துறீங்க?
நான் அந்த படம் உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கை படமாக தான் இருக்குது. நான் எனக்கு வந்து நெல்லை மாவட்டம். நான் இது மாதிரி வாழ்க்கை சம்மந்தம் ஊரில் நான் ஊரில் 10 படாத கஷ்டமே கிடையாது. இது மாதிரி ஒரு ரூபா தான் வாழை கொடுத்தாங்க. பொண்டாரு கொண்டு 50 பைசா ஒரு ரூபா கொடுத்தாங்க. கஷ்டப்பட்டு வாழ்க்கை வந்து பிள்ளைகளுக்கு வந்து சென்னைக்கு வந்து சின்ன பிள்ளை ஊருக்கு இங்கே மெட்ராஸ் சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்து அப்புறம் சொந்தமாக வண்டி ஓட்டி இப்போ பசங்கெல்லாம் இன்ஜினியர் படிக்க வச்சுட்டேன் ஐயா. நல்லா படிக்கிறாங்க. ஜென்சன் ஸ்கூல் தான் படித்தேன். பசங்கள்லாம் நல்லா படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க. நல்ல முறையாக ஃபஸ்ட் கிளாஸ் மார்க் எடுக்கிறாங்க. இந்த படம் ஒரு வாழ்க்கை வரலாறு எனக்கு ரொம்ப நல்ல படம் ஐயா. கருத்துல படம் என்னுடைய வாழ்க்கையே படமாக இருக்குது. நான் வாழ்க்கை சுமந்தேன், இதே மாதிரி வாழ்க்கை சுமந்தேன்.
அப்படிங்களா?
நாக்க நாக்க தண்ணி தாகமாக இருக்கும். அந்த தண்ணி கோரி கோரி குடிச்சு இதே மாதிரி சுமந்தேன்.
ம்
என்னோட வாழ்க்கை படமாக இருக்குது.
ம்.
ஆமாம், உண்மைக்கு தான்.
நீங்கள் எந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டீங்க? அவங்க வாழை ஆ
இதே மாதிரி தான் எங்கள் ஊரில் வாழ்க்கை சுமந்தான். திருநெல்வேலி மாவட்டம் தான்.
வாழை தானா?
வாழை சுமந்தேன். நெல் பயிரெலாம் இருக்குது. எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க.
அப்படிங்களா?
ஆமாம்,
உங்களுக்கு அப்படியே மேட்ச் ஆகுது படம்.
என்னுடைய கதை தான் இது.
ம் ம்
ஆமாம், ஒரு ரூபா தான் கொடுத்தாங்க. நான் அப்போ எனக்கு வயசு இப்போ 50 வயசாகுது.
ம்
8ஆம் கிளாஸ் படிக்கும்போது வாழ்க்கை சுமந்தேன்.
ம்.
இதே கதை, என்னுடைய கதை தான் இது.
அப்படிங்களா?
ஆமாம், படம் முடிஞ்சே தெரியல எனக்கு.
மியூசிக்.
படம் அப்படியே நான் உட்காந்துட்டேன். எனக்கு படம் முடிஞ்ச மாதிரி தெரியல எனக்கு.
ம்.
ஆமாம், அந்த மாதிரி படம் அப்பா மார்ச்சில் நல்ல படம் இருக்கா, சூப்பர் படம்.
ஆ.
எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப அப்படியே என்ன சொல்லுன்னு தெரியல எனக்கு. நல்ல படங்க ஐயா.
ம். அங்கே அழுதீங்களா?
ஆமாம், படம் போட்டிருந்தா அழுவா தான் எனக்கு.
ஆ.
படம் போட்டது எரிச்சலாக என் மனசு இல்லை எனக்கு.
ம்
படம் ஆரம்பிச்சது எனக்கு ஒரே அழுவா தான் எனக்கு.
ம்
உண்மைக்கு என்னுடைய சாப்பாடு எல்லாம் அதே மாதிரி தான் எங்களுக்கெல்லாம்.
ம்
சின்ன ரொம்ப ஊரில் கிராமத்துக்கு கஷ்டம் இல்லை எங்களுக்கு.
ம்.
ஆமாம்,
இப்போ எப்படி? இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா ஃபேமிலிலாம்?
இப்போ கடவுள் நல்ல முறையாக இருக்குது. நல்ல முறையாக பசங்க படிக்கிறாங்க. நல்ல முறையாக இப்போ நல்லா இருக்கிறேன்.
ம்.
ஆமாம்.
இப்போ மாரி செல்வராஜுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த படத்தை பார்த்து?
ஆ, மாரி சார்
மாரி செல்வராஜ் சாருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த படத்தை பார்த்து?
ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய கதை தான் எடுத்துக்காரு. ரொம்ப மாதிரி இதே கிராமத்தை எங்கள் அவர் மாதிரி எங்கள் ஊர் கிராமம் தான் இதுதான்.
ம் ம்.
ஆமாம்,
சந்தோஷ் நாராயண் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. நல்லா டான்
அந்த பசங்களாம் எப்படி பண்ணியிருந்தாங்க?
பசங்க நல்லா பண்ணாங்க. பசங்க நல்லா பண்ணாங்க. இதே மாதிரி நாங்களும் சின்ன பிள்ளை நான் என் ஃப்ரெண்டெல்லாம் இந்த மாதிரி வாழையில ஓடி இதே மாதிரி கதை தான்.
ம் ம்
வாழைக்காய் பறித்து அந்த அந்த ஓனர் வந்து அடிப்பார், எங்களை கட்டி வைப்பார், வலையில கட்டி வைப்பார்.
ம்.
அது எங்கள் கதை தான் எடுத்துருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாம், இப்போ அழுத சத்தமோட எல்லாம் அழாதீங்கன்னு சொன்னார் வீட்டுக்கார அம்மா.
சரிண்ணா. ஆ.
எனக்கு அழுவே வந்து எனக்கு
அப்படியா?
என்னுடைய கதை தான். நான் சின்ன பிள்ளை வந்து நானும் சின்ன வயசுல +2 முடிச்சு சென்னைக்கு வந்துட்டேன்.
ம்
இங்கே வந்து ஒரு கம்பெனி வேலை பார்த்து அப்புறம் அப்படியே சொந்தமாக வண்டி வாங்கி இப்போ பசங்களாம் நல்லா படிக்க படிச்சுட்டாங்க.
ம். ம். வேலைக்கு போயிட்டாங்களா பசங்களா?
அதனால இப்போ டிகிரி முடிச்சாச்சு. இந்த சத்தியபாமா காலேஜ் படிக்கிறான், நல்லா படிக்கிறான்.
ஓ, ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், கஷ்டப்பட்டு நல்லா படிக்க வைக்க ஐயா.
ஆ.
ஆமாம், ஆமாம் சார்.
சரிண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஸ்டோரி நல்லா இருக்கு படம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்குற அளவுக்கு இருக்கு. கொஞ்சம் சென்டிமீட்டாக இருக்கு, கிராமத்தை பார்த்த மாதிரி இருக்கு. அப்படியே சின்ன வயசுல நம்ம ஞாபகம் அதெல்லாம் நம்ம சின்ன வயசுல பார்த்த மாதிரி இருக்கு.
பசங்க
ஆ, ஆக்டிங் நல்லா இருக்கு, ரியலாக இருக்கு எல்லாமே.
சரி.
நல்லா தான் இருந்தது படம். பார்க்குற மாதிரி இருந்தா பார்க்கலாம். நல்லா எல்லாமே நல்லா நடிச்சிருந்தாங்க. படம் எல்லாமே நல்லா இருந்தது.
பசங்களோட ஆக்டிங் எப்படி இருக்கு?
பசங்களது நல்லா இருக்குது. இதான் ஃபஸ்ட்டு படம்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. ஆனால் நல்லா தான் இருந்தது. ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரியல, அவங்க நடிச்சது நல்லா தான் இருந்தது.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
மியூசிக் நல்லா இருக்குது. பேக்ரவுண்ட்லாம் நல்லா இருந்தது. பேக்ரவுண்ட்லாம் மியூசிக் எல்லாமே நல்லா தான் இருந்தது. சந்தோஷ் நாராயண் பொதுவாக நல்லா தான் இருக்கும். இந்த படமும் நல்லா தான் இருந்தது.
இது அழுகுற மாதிரி சீன்லாம் எப்படி உங்களுக்கு கனெக்ட் ஆகுதா?
ஆ, நல்லா தான் இருந்தது. அழுகுற மாதிரி தான் சில சென்டிமெண்ட்லாம் பயங்கரமாக இருந்தது.
ம்.
நல்லா இருந்தது, பார்க்கலாம்.
உங்களுக்குலாம் ஃபீல் ஆச்சா?
ஆ, நல்லா ஃபீல் ஆயிடுச்சு.
ம்.
டிஃப்ரெண்ட்டாக இருந்த படம். ஒரே மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்க்கலாம்.
சரி, ஓகே ஓகே.
ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும்.
சரி, thank you. எப்படி இருக்கு வாழை?
படம் நல்லா இருக்கு. பட் அவர் என்ன சொல்ல வராருன்றது புரியல. ஃபைனல் கடைசி வரையும் புரியல. பட் ஆனால் எல்லாரையும் ஃபீல் பண்ண வச்சுட்டாரு.
ம். அழுகிற மாதிரிலாம் இருக்குங்களா?
ஆமாம், நிறைய நிறைய.
ம். ம். நீங்கள் அழுதீங்களா?
இல்லை, கொஞ்சம் பழகி போச்சு இதெல்லாம் நம்மளுக்கு.
ஆ.
ஸோ அதனால்
சின்ன வயசுல ஃபீல் இந்த மாதிரி நடந்திருக்குங்களா உங்களுக்குலாம்?
இல்லை, நாங்கள் இந்த மாதிரி போய் வேலை செய்யலை.
ம்.
பட்டு பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்க. ம்.
சில விஷயங்கள் நாங்களும் கஷ்டப்பட்டிருக்கோம்.
ம்.
ஏன்னா நாங்களாம் வெல் டெவலப்டு ஃபேமிலிலாம் கிடையாது அப்போ.
சரி, இந்த பசங்களோட ஆக்டிங்லாம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
மியூசிக் சந்தோஷமா இருக்கு.
பட்டு நல்லா அவங்க ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க எல்லாமே.
சரிண்ணா, ஓகே.
சொல்லப்போனால் அந்த கேரக்டர்லேயே அவங்களாம் இருக்காங்க.
ம்.
அவங்க அந்த அந்த பசங்களோட நடிப்பெல்லாம் பார்த்தா அவங்க நடிச்ச மாதிரி தெரியல. பட் அந்த கேரக்டராகவே அவங்க பண்ணியிருக்காங்க.
சரிண்ணா, ஓகே.
படம் நல்லா இருக்கு. பட் லாஸ்ட் கான்செப்ட் என்ன சொல்ல வராருன்னு தான் புரியல.
என்னென்ன மூவி பார்த்துறீங்க?
வாழை படம்.
எப்படி இருக்கு வாழை?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
என்னதான் சொல்ல வராங்க படத்தில்?
படத்தில் அவருடைய ஃப்ளாஷ்பேக் கதையை அவர் சொல்லியிருக்காரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. படம் பார்க்கலாம், தாராளம் பார்க்கலாம்.
பசங்களோட ஆக்டிங்லாம் எப்படிண்ணா இருக்கு?
ம்.
பசங்களோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ரெண்டு பசங்க நல்லா நடிச்சிருக்காங்க. அவனுங்களை வந்து அந்த அளவுக்கு நடிக்க வச்சது பாராட்டலாம்.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது மூவியில்?
படமே பிடிச்சிருக்கு, படமே பிடிச்சிருக்கு.
படமே பிடிச்சிருந்தது. ஆ.
நல்ல ஒரு கதை, ஒரு புது மாதிரி இருக்கு. பார்த்த கதைங்களே பார்க்கறதுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
சரி, நான் மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா நல்லா இருந்தாங்க.
கதை நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, அந்த சீனரி எல்லாமே நல்லா இருக்கு, பார்க்கக்கூடியது.
சரி, அந்த அழுகுற மாதிரி சீன்லாம் உங்களுக்குலாம் ஃபீல் ஆச்சு?
இருக்கு இருக்கு.
உங்களுக்கு ஃபீல் ஆச்சா அது?
கண்டிப்பாக எல்லாருக்கும் ஃபீல் ஆகும், எனக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் ஃபீல் ஆகும்.
சரிங்க, சரி, ஓகே, thank you.